பென்னி ஸ்டாக்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ரொம்ப கம்மி ரேட்டில் கிடைக்குது அப்படின்னாலும் ரிஸ்க் வந்து கம்பேரிட்டிவ்லி ஜாஸ்தி.
5 ருபீஸ் ஸ்டாக்ஸ் அப்படின்னு ஒன்று பேசிகிட்டு இருக்கீங்க. 5 ருபீஸ் ஸ்டாக்ஸ்னால் என்ன? எப்படி அந்த 5 ருபீஸ் ஸ்டாக்ஸை வந்து கண்டுபிடிக்கிறது? இப்போ இந்த 3 ரயில்வே ஸ்டாக்ஸ் சொல்கிறீங்க, இதுல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறது கரெக்ட் தான்?
அதாவது கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுறது கரெக்ட், பட் இது வந்து கரெக்டான டைம் கிடையாது. எனக்கு அதை விட கொஞ்சம் ரிஸ்க்கும் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ரிவார்டிங்கும் ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா நம்ம மிட் கேப் போகலாம், ஸ்மால் கேப் போகலாம். அது எல்லாத்த விட ரிஸ்க் ஜாஸ்தியாக இருக்கிறது தான் பென்னி ஸ்டாக்ஸ். ஏன் பென்னி ஸ்டாக்ஸ்க்கு வந்து ரிஸ்க் ஜாஸ்தின்னு சொல்கிறேன்னா,
இப்போ ஒரு பிகினர் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே போகிறாரு அப்படின்னா அவர் வந்து பென்னி ஸ்டாக்ஸ் வாங்கலாமா?
ரிஸ்க்கே எனக்கு அதிகமாக வேணாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் ப்ளூ சிப் ஸ்டாக்ஸ், அதாவது லார்ஜ் கேப்பில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும். இப்போ நம்ம எஸ்ஐபிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைவர்சிஃபை டைப்ஸ் இருக்கும். ஸோ அதிலே போட்டிருப்பாங்க low risk SIP, high risk எஸ்ஐபின்ட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற டிமேட் அக்கௌண்ட்லேயே இருக்கும். அதான் நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி போடுறது தான் ஒரு ஒன் ஆஃப் the best சாய்ஸஸாக இருக்குமே தவிர, நீங்கள் ஆல்ரெடி போட்டிருக்கீங்கன்னா கவலையே பட வேணாம். ஒரு 2-3 வருஷம் நீங்கள் கண்டினியூஸாக பண்ணணும். அப்படி பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன ரிசல்ட்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அதை விட ஜாஸ்தியாகவே வரும்.
வணக்கம் குரு. இப்போ இந்த பென்னி ஸ்டாக்ஸ் வாங்கும்போது என்னென்ன இண்டிகேட்டர்ஸ் எல்லாம் நம்ம இவாலுவேட் பண்ணணும்?
பென்னி ஸ்டாக்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி ரேட்டில் நம்மளுக்கு இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் கிடைக்கிற ஸ்டாக்ஸ். இதுக்கு நம்ம இண்டிகேட்டர்ஸ் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்றது கிடையாது. பென்னி ஸ்டாக்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ஸ்கோப் பேஸ் பண்ணி தான். இப்போ எக்ஸாம்பிள் சுஸ்லான் எனர்ஜி அப்படின்னு ஒரு ஸ்டாக் இருந்துச்சு. இது வந்து ஒரு 8 ருபீஸில் இருந்துச்சு. இந்த ஸ்டாக் வந்து ஒரு 6 மந்த்ஸில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 8லேருந்து 40 ருபீஸ் வரைக்கும் போச்சு. ஸோ இதான் பென்னி ஸ்டாக்கோட பொட்டன்ஷியல். ஒரு 8 to 40ன்றது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட more than 400% returns in less than 6 months of span. So இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எப்படி ஃபைண்ட் பண்ண முடியும் அப்படின்னா அதோட ஸ்கோப், அதாவது இப்போ சுஸ்லான் எனர்ஜி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன செக்டாரில் இருக்குன்னா எனர்ஜி செக்டார் பேஸ் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு செக்டாரல் அனாலிசிஸ் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். இண்டிகேட்டர்ஸ் அப்படின்னு நம்ம ஒரு ஸ்பெசிஃபிக்காக சொல்லி அதை நம்ம கண்டுபிடிக்க முடியாது.
இப்போ இந்த கரண்ட் சினாரியோவில் டாமினேட்டிங் பென்னி ஸ்டாக்ஸ்லாம் என்னென்ன?
ட்ரைடன்ட் எனர்ஜின்னு ஒரு ஸ்டாக் இருக்குது. ஸோ இதுவுமே ட்ரைடன்ட் அப்படின்றது வந்து ரொம்ப ஃபேமஸ். லாஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு 15 ரேஞ்சில் வந்துட்டு 45 ரேஞ்ச் போயிட்டு இப்போ 35 ரேஞ்சில் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் வந்துட்டு ஸ்கோப் ரொம்ப ஜாஸ்தி, ட்ரைடன்ட் எனர்ஜி. ரெண்டாவது இப்போ நம்ம பார்த்த சுஸ்லான் எனர்ஜிக்குமே வந்து ஸ்கோப் ஜாஸ்தி. அண்ட் அலோக் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்ட்டு ஒரு கம்பெனி இருக்குது. இந்த கம்பெனி வந்து ரிலையன்ஸ் பேக்கப் பண்ண ஒரு கம்பெனி, ரிலையன்ஸோட குரூப் ஆஃப் கம்பெனி. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 26 ருபீஸில் இருக்குது. ஸோ இந்த அலோக் இண்டஸ்ட்ரி இப்போ நான் சொன்ன 3 ஸ்டாக்ஸுமே நெக்ஸ்ட் ஒரு ஃபியூ இயர்ஸில் மோர் தென் 100 தாண்டோன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ ஒரு பிகினர் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே போகிறாரு அப்படின்னா அவர் வந்து பென்னி ஸ்டாக்ஸ் வாங்கலாமா?
பென்னி ஸ்டாக்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ரொம்ப கம்மி ரேட்டில் கிடைக்குது அப்படின்னாலும் ரிஸ்க் வந்து கம்பேரிட்டிவ்லி ஜாஸ்தி. இப்போ மற்ற ஸ்டாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3 விதமாக பிரிக்கலாம். ஒன்று large cap, mid cap, small cap. இதில் லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இப்போ அதில் வந்து ரிஸ்க் ரொம்ப கம்மி. ஸோ ஒரு பிகினர் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, ரிஸ்க்கே எனக்கு அதிகமாக வேணாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் ப்ளூ சிப் ஸ்டாக்ஸ், அதாவது லார்ஜ் கேப்பில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும். பட் ஆனால் எனக்கு அதை விட கொஞ்சம் ரிஸ்க்கும் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ரிவார்டிங்கும் ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா நம்ம மிட் கேப் போகலாம், ஸ்மால் கேப் போகலாம். அது எல்லாத்த விட ரிஸ்க் ஜாஸ்தியாக இருக்கிறது தான் பென்னி ஸ்டாக்ஸ். ஏன் பென்னி ஸ்டாக்ஸ்க்கு வந்து ரிஸ்க் ஜாஸ்தின்னு சொல்கிறேன்னா, இது எல்லாமே ரொம்ப கம்மி ரேட்டில் இருக்குது. இப்போ ஒருத்தவங்க வந்து ஸ்கூலில் பார்த்தோன்னா நம்ம ரொம்ப கம்மி ரேங்க் எடுத்துகிட்டு இருப்பாங்க, அதில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி. அதாவது இப்போ அந்த பசங்க வந்து எந்த அளவுக்கு படிப்பாங்கன்றதை வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. பட் படிப்பாங்க, நம்ம சொல்லிக் கொடுத்தா படிப்பாங்கன்ற ஒரு ஹோப்போடு நம்ம வந்து அவங்களை ட்ரஸ்ட் பண்ணோம். அந்த மாதிரி தான் பென்னி ஸ்டாக்ஸ். லைக் ஃப்யூச்சரில் பெருசாக வரலாம், வராமையும் போகலாம். பட் ஆனால் நான் வந்து ட்ரஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்றது தான் பென்னி. ஸோ அதனால் பிகினர்ஸ் என்ன பண்ணலான்னா, அவங்களால என்ன அமௌண்ட்டை வந்து லைக் ரிஸ்க்குக்கு அவாய்ட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி அமௌண்ட்டை மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணணும்.
இப்போ ஒரு ஃபியூ இயர்ஸ் பேக் வந்து பென்னி ஸ்டாக்காக இருந்தது, இன்றைக்கி வந்து அது ஸ்மால் கேப், மிட் கேப் இல்லை லார்ஜ் கேப் போயிருக்குன்னா என்னென்ன ஸ்டாக்ஸ்?
மெயினாக வந்து IRFC அப்படின்னு ஒரு ஸ்டாக் இருக்குது, இந்தியன் ரயில்வே ஃபைனான்ஸ் கார்பரேஷன். இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயருக்கு முன்னாடி வந்து வெறும் 30-40 அந்த ப்ரைஸில் தான் இருந்துச்சு. இந்த லாஸ்ட் ஒரு 1 இயர் டவுன் the line இந்த ஸ்டாக் வந்து இப்போ 150 ப்ரைஸ் க்ராஸ் பண்ணியிருக்கு. இது வந்து 1 இயர்லேயே 400% ரிட்டர்ன்ஸ்க்கு மேலே. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா like one of the best example. Cochin shipyard அப்படின்ற ஒரு கம்பெனி இருந்துச்சு. இந்த கம்பெனி வந்து அனதர் வெரி குட் எக்ஸாம்பிள். ஒரு 100 150 ப்ரைஸில் தான் இருந்துச்சு ஒரு 1 இயர் 2023 ஸ்டார்டிங்கில். இப்போ அதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1400. இப்போ லாஸ்ட் 1 வீக்கில் மட்டுமே அந்த ஸ்டாக் வந்து 10 to 15% எல்லாம் க்ரோ ஆயிருக்கு. So this is also one of the good example.
இப்போ நம்ம வந்து லோக்சபா எலெக்ஷனுடைய மிடில் இருக்கோம். ஸோ இந்த எலெக்ஷன் சீசனில் வந்து என்னென்ன செக்டர்ஸ் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு செக்டர்ஸாக இருக்குது யூஸ்வலாக?
இப்போ ஜென்ரலாகவே வந்து பார்த்தோன்னா ஒரு சில குரூப் ஆஃப் கம்பெனிஸ் வந்து டேரெக்டாக பெனிஃபிட் அடைவாங்க. எலெக்ஷன்ஸ் நல்லா சேம் ரிசல்ட்ஸ் வருது அப்படின்றது மூலமாக, எக்ஸ்பெக்ட் பண்ணுற ரிசல்ட்ஸ் வருதுன்றது மூலமாக. அதில் one of the main group of industries வந்து ரிலையன்ஸ். ரிலையன்ஸ் எடுத்துக்கிட்டோன்னா நிறைய ஸ்டாக்ஸ் வந்து அவங்க குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸில் இருக்குது, நிறைய நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இப்போ நோட்டபிளி நம்ம ஒரு 2-3 ஸ்டாக் பார்க்கணும் அப்படின்னா TV18 அப்படின்னு ஒரு குரூப் ஆஃப் ஸ்டாக்ஸ் இருக்குது. நம்ம ரொம்ப ஃபேமஸ் கம்பெனி அது. ஸோ இப்போ அது வந்து வெறும் 45 ருபீஸ் ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்காக இருக்கட்டும், அலோக் இண்டஸ்ட்ரீஸ், ஸோ இதுவுமே வந்து Reliance packed group. And Reliance power அப்படின்ட்டு ஒரு ஸ்டாக் இருக்குது. இப்போ நான் சொல்கிற மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் penny stock related, like less than 100 rupees ப்ரைஸில் தான் இருக்குது. பட் இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இல்லை எலெக்ஷன் அந்த டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் ஒரு குரூப் ஆஃப் கம்பெனிஸும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சான்சஸ் இருக்குது. அதானி குரூப் ஆஃப் கம்பெனிஸ், இப்போ அவங்களோட ஸ்டாக் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா Adani Wilmar, Adani energy solutions, Adani ports, Adani power, இந்த மாதிரி ஒரு சில ஸ்டாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பெனிஃபிட் அடையும். அண்ட் இது போக finally government stocks, NHPC, MMTC, IRB, இந்த மாதிரி ஒரு சில ஸ்டாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பெனிஃபிட் அடையும். யூஸ்வலாகவே ஒரு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட் நல்லா ரேலி கொடுக்கும். இப்போ எக்ஸ்பெக்டட் ரிசல்ட்ஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில், அதாவது சேம் கவர்மெண்ட் திருப்பி வராங்க அப்படின்ற பட்சத்தில். பட் இது நடந்துச்சுன்னா இப்போ நான் சொன்ன ஸ்டாக்ஸ்லாம் வந்து ஹைலி பொட்டன்ஷியல். பட் ஆனால் எல்லா ஸ்டாக்ஸுமே, அதாவது மெஜாரிட்டி ஆஃப் the stocks நல்லா தான்.
இப்போ லாஸ்ட்டு 10 டேஸ் பார்த்தோம்னா ஸ்டாக் மார்க்கெட் வந்து ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க.
உண்மையாகவே இந்த பொலிட்டிக்கல் ஈவெண்ட்ஸு, இந்த மாதிரி எலெக்ஷன் வந்து ஒரு சேஞ்ச் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் ஏற்படுத்துமா? ஒரு பயத்தை, ஒரு ஃபியர் வந்து ஏற்படுத்துமா?
கண்டிப்பாக. ஸோ ரியல் லைஃப்பில் நம்மளுக்கு என்ன நடக்குதோ அதோட ஒரு ரெஃப்ளெக்ஷன், அதோட கான்சிக்வன்சஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இப்போ லாஸ்ட்டு ஃபியூ இயர்ஸோட டேட்டா எடுத்து பார்த்தோம்னா, எலெக்ஷன் டேட்டா எடுத்து பார்த்தோம்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி கண்டிப்பாக அதோட ப்ரைஸ்லாம் ரெடியூஸ் ஆயிருக்கு, ஷேர் மார்க்கெட் பயங்கரமாக ஃபால் ஆயிருக்கு. பட் எக்ஸ்பெக்டட் ரிசல்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான சம மூவ்மெண்ட் வந்திருக்கு, திருப்பி மார்க்கெட் நல்லா ஏற ஆரம்பிச்சிருக்கு. எஸ், கண்டிப்பாக அது கான்சிக்வன்சஸ் இருக்கும். ஏன்னா யூஸ்வலாகவே எலெக்ஷன் பீரியடில் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கு டேட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தான் ஸ்டாக் மார்க்கெட் இறங்கியிருக்கு. அதுக்கப்புறம் சேம் எக்ஸ்பெக்டட் ரிசல்ட்ஸ் வந்து அதுக்கப்புறம் சூப்பராக ரைஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த வாட்டியும் அதே மாதிரி தான் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்.
இப்போ இந்த மாதிரியான எலெக்ஷன் நடக்கும்போது ஒரு இன்வெஸ்டர் எப்படியெல்லாம் அவங்களுடைய போர்ட்ஃபோலியோ வந்து மாற்றி அமைக்கணும், இல்லை போர்ட்ஃபோலியோ எப்படி வந்து அவங்க மெயின்டைன் பண்ணணும்?
ஸோ யூஸ்வலாக எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பயம் என்னென்னா, இப்போ எலெக்ஷன் டைமில் வந்து கண்டிப்பாக மார்க்கெட் இறங்குதுன்னு சொல்கிறாங்களே, இல்லை இறங்கிட்டு இருக்கு, ஸோ அதனால் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடணுமா இல்லை வித்துடணுமா அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறாங்க. பட் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஸ்டாக் மார்க்கெட்டோட இயல்பு என்ன அப்படின்னா, எவ்வளோக்கு எவ்வளோ இறங்குதோ அதை விட பல மடங்கு ஜாஸ்தியாக வந்து ஏறப்போகுது அப்படின்றது தான் over the period of years. So நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளோட கோல் என்னன்றது ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர் இல்லை மிட் டேர்ம் இன்வெஸ்டர், அதாவது ஒரு 5 வருஷத்துக்கு மேலே தான் ஹோல்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ரிசல்ட்ஸ் பற்றிலாம் கவலையே பண்ண வேணாம். This is opportunity. இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் டிப் ஆகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இன்னும் கூட நிறைய ஸ்டாக்ஸ் கம்மி ப்ரைஸில் ப்ரீமியம் ப்ரைஸ்ன்னு சொல்லுவோம். ப்ரீமியம்னா என்னென்னா, ஒரு ஸ்டாக்கோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 100 ருபீஸில் இருக்குது. அது இப்போ ஒரு லாஸ்ட் ஃபியூ டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஏறி இருக்கு. அப்போ திருப்பி நம்மளுக்கு ஓரளவுக்கு இறங்கும் பார்த்தீங்களா, கரெக்ஷன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்மளுக்கு கொஞ்சம் கம்மி ரேட்லேயே கிடைக்கும், ஒரு 80 ரூபா 90 ரூபா ரேஞ்சிலே கிடைக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது நம்மளுக்கு ப்ராஃபிட். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக இறங்க இறங்க நீங்கள் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த 2 மாதம் 3 மாதத்துக்கு நீங்கள் மாற்றி அமைக்கணுன்ற நீட் கிடையாது. நீங்கள் over the period of years focus பண்ணீங்கன்னா this is opportunity.
இப்போ நம்ம இந்த எஸ்ஐபி போடுறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரிட்டர்ன் அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த டேஸில் வந்து கம்மியாக இருக்கும். இதுக்கு முந்தின வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிட்டர்ன் வந்திருக்கும். பட் இந்த லாஸ்ட் ஒரு 10 டேஸாக வந்து ஓவரால் அவங்களுடைய ரிட்டர்ன் அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இப்போ அவங்கெல்லாம் வந்து பேனிக் ஆகிட்டு என்ன பண்ணுவாங்க, பேசாமல் நம்ம வித்ட்ரா பண்ணிடலாம், இல்லை இதுக்கு மேலேயும் கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் முடிவெடுப்பாங்க. அதெல்லாம் சரியான முடிவா?
கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நம்ம எஸ்ஐபி போடும்போதே நம்ம என்ன ஒரு நாலேஜோட பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம over the period of years, அதாவது ஒரு மினிமம் 3 இயர்ஸ் நான் கொடுக்க போகிறேன் இல்லை 5 இயர்ஸ் கொடுக்க போகிறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட தான் நம்ம போடணும் ஆக்சுவலி. ஸோ எஸ்ஐபியோட லாஜிக்கே மாதம் மாதம் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறோன்னும் போது இந்த ஏற்றத்தாழ்வுகளை அதுவே வந்து மேனேஜ் பண்ணிக்கும், மெயின்டைன் பண்ணிக்கும் அப்படின்றது தான். இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்ஐபி போடுறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டு 3 இயர் ரிட்டர்ன்ஸ்னு ஒன்று காட்டுவாங்க, 5 இயர்ஸ் ரிட்டர்னு ஒன்று காட்டுவாங்க. ஸோ அப்படின்னா என்னென்னா, கியூமுலேட்டிவாக 3 இயர்ஸில் நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்றதோட ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸ் தான். ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு சில மாதங்கள் நம்மளுக்கு இறங்கியிருக்கும், ஒரு சில மாதங்கள் ஏறி இருக்கும், அதெல்லாம் சேர்த்து தான் நெட் ரிட்டர்ன்ஸ் நம்மளுக்கு காட்டுறாங்க. அதனால் ஒரு ஒரு மாதம் இறங்கும் போது நம்ம அதை பற்றி பேனிக் அடையணும் இல்லை ரொம்ப அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும்னே அவசியம் கிடையாது.
ஸோ பீங் SIP நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட கோல் என்னென்னா மாதம் மாதம் கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறது. அண்ட் ப்ரொவைடட் நீங்கள் சப்போஸ் புதுசாக பண்ணுற மாதிரி இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ரிஸ்க்கை மேனேஜ் பண்ணி பண்ணணும். இப்போ நம்ம எஸ்ஐபிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைவர்சிஃபை டைப்ஸ் இருக்கும். ஸோ அதிலே போட்டிருப்பாங்க low risk SIP, high risk எஸ்ஐபின்ட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற டிமேட் அக்கௌண்ட்லேயே இருக்கும். அதை நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி போடுறது தான் ஒரு ஒன் ஆஃப் the best சாய்ஸஸாக இருக்குமே தவிர நீங்கள் ஆல்ரெடி போட்டிருக்கீங்கன்னா கவலையே பட வேணாம். ஒரு 2-3 வருஷம் நீங்கள் கண்டினியூஸாக பண்ணணும். அப்படி பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன ரிசல்ட்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அதை விட ஜாஸ்தியாகவே வரும்.
லாஸ்ட் டைம் நம்ம ரெண்டு பேரும் பேசும்போது அந்த வீடியோவில் கீழே ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், மியூச்சுவல் ஃபண்டுக்கும் இண்டெக்ஸ் ஃபண்டுக்கும் என்ன சார் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட ஒரு டைப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ். அதாவது இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் அப்படின்றது என்னென்னா ஒரு கியூமுலேட்டிவ், லைக் நிறைய ஸ்டாக்ஸ் சேர்ந்து ஒரு பர்டிகுலர் ஃபண்டாக வந்து உருவாக்குறது தான் இண்டெக்ஸ் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இண்டெக்ஸ் ஃபண்டில் இருக்கிற ஒரு மெயின் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுல அது கம்பேரிட்டிவ்லி ரிஸ்க் ரொம்ப கம்மி, ஓரளவுக்கு டீசென்ட் ரிட்டர்ன்ஸ் வரும். ஸோ அதனால் இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் தான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் one of the best investing method to invest.
இப்போ பென்னி ஸ்டாக்ஸ் பற்றி நம்ம பேசணும். இன்னொன்று வந்து நீங்கள் 5 ருபீஸ் ஸ்டாக்ஸ் அப்படின்னு ஒன்று பேசிகிட்டு இருக்கீங்க. 5 ருபீஸ் ஸ்டாக்ஸ்னால் என்ன, எப்படி அந்த 5 ருபீஸ் ஸ்டாக்ஸை வந்து கண்டுபிடிக்கிறது?
5 ருபீஸ் ஸ்டாக்ஸ்னால் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ் the name given 5 ரூபாய்க்குள்ளே நம்மளுக்கு இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் கிடைக்கிற ஸ்டாக்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக்ஸ் இல்லைனாலும் நம்ம கொஞ்சம் தேடி கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற வெப்சைட் என்னென்னா நிறைய ஆன்லைன் வெப்சைட்ஸ் இருக்குது. மணி கண்ட்ரோல் அப்படின்ற ஒரு சில வெப்சைட் இருக்குது. இதிலெல்லாம் வந்து நம்ம உள்ளே போயிட்டு அவங்களே நிறைய ஸ்டாக்ஸ் நேம்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு எது தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி ஃபில்டர் அவுட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரொம்ப கம்மி ரேட்டில் இருக்கிற ஸ்டாக்ஸ்ன்ற சில ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு சில ஸ்டாக்ஸ் எடுத்து நம்ம அனாலிசிஸ் போட்டு நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் நான் உங்களுக்கு சொன்னோம் அப்படின்னா லுகாருக்கா அப்படின்ற ஒரு ஸ்டாக் இருக்குது. இந்த ஸ்டாக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 5 ருபீஸில் இருக்குது. பியூ ஓவர்சீஸ் அப்படின்ற ஒரு கம்பெனி இருக்குது, இதுவும் 5 ருபீஸில் தான் இருக்குது. தர்ஷன் ஆர்னா, இந்த 3 ஸ்டாக்குமே 5 ருபீஸில் தான் இருக்குது. ஆக்சுவலி நம்மளே வந்து ரீல்ஸாக கூட போட்டிருக்கோம். அந்த மாதிரி போடும்போது ஒரு 3 ருபீஸ் 4 ருபீஸ் ரேஞ்சில் இருந்தது. இப்போ 5 ருபீஸ் கிட்டேயே வந்துருச்சு. அதாவது ஒரு 4 ரூபாயிலேருந்து 5 ரூபா அப்படின்றது நிறைய பேருக்கு என்ன தோணுன்னா, என்ன அப்புறம் 1 ரூபா தானே ஏறி இருக்குது அப்படின்னு யோசிப்பாங்க. ஆக்சுவலி 1 ரூபாய் ஏறல, மோர் தென் 20% க்ரோ ஆயிருக்குன்றத விஷயம். ஸ்டாக் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பர்சன்டேஜாக தான் பார்க்கணும்.
பட் இதெல்லாம் செபியால் ரெகுலேட்டட் தானே?
கண்டிப்பாக ரெகுலேட்டட் தான். ஏன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the stock தான். ஸோ இப்போ என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மற்ற ஸ்டாக்ஸ்லாம் நம்மளுக்கு நல்ல வால்யூமில் இருக்கும். பெனி ஸ்டாக்ஸ் வந்து நம்மளுக்கு கரெக்டான வால்யூம் இருக்காது. வால்யூம்னா என்னென்னா இப்போ நீங்கள் போயிட்டு அந்த ஸ்டாக்கை வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு நார்மலாக ஒரு ஸ்டாக் 200 ரூபாய் ரேஞ்சில் இருக்குது, நீங்கள் வாங்குறீங்கன்னா உங்களால் ஈஸியாக வாங்கவோ விற்கவும் முடியும். இதுதான் வால்யூம்னு சொல்லுவாங்க. பெனி ஸ்டாக்ஸில் இருக்க ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா ஒரு சில சமயத்தில் நீங்கள் வாங்கணும்னு நினைக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த ஸ்டாக் எடுக்காது. ஏன்னா யாருமே விற்க ரெடியாக இருக்க மாட்டாங்க. அண்ட் சிமிலர்லி நீங்கள் வந்து வாங்கிட்டீங்க, உங்களுக்கு ப்ராஃபிட்டோ இல்லை லாஸோ வந்துருச்சு, நீங்கள் செல் பண்ணணும்னு நினைக்கும் போது அங்கே யாருன்னா வாங்க ரெடியாக இருந்தால் தான் உங்களோட ஸ்டாக் செல் ஆகும். ஸோ வால்யூம் கம்மியாக இருக்குன்றது தான் இதில் இருக்க ஒரு டிஸ்அட்வான்டேஜ்.
நெக்ஸ்ட்டு ரயில்வே ஸ்டாக்ஸ் பற்றி பேசலாம். அது என்ன ரயில்வே ஸ்டாக்ஸ்?
அதாவது இப்போ ரயில்வே சிஸ்டம்ஸில் என்னென்ன பர்டிகுலர் கம்பெனிஸ் வந்து இன்வால்வ் ஆயிருக்கு அண்ட் அதனால் என்ன நடக்குதுன்றது தான் வந்து ரயில்வே ஸ்டாக்ஸ். இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா மெட்ரோ போட்டுட்ருக்காங்க. நம்ம சென்னையிலையும் சரி, வேரியஸ் பார்ட்ஸ் ஆஃப் இந்தியாலையும் சரி, எல்லா இடத்துலையும் மெட்ரோ போடுற கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ரயில் விகாஸ் நிகம் அப்படின்ற ஒரு கம்பெனி. இப்போ அவங்க இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்லேயுமே ஸ்டாக்காக இருக்காங்க. அதுதான் RVNL அப்படின்ற ஒரு ஸ்டாக், ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்டாக். ஸோ இப்போ இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 150 to 200 range ப்ரைஸில் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து ஒரு 1.5 இயர்ஸ் முன்னாடி வெறும் 40 ரூபா 50 ரூபா தான் இருந்துச்சு. இப்போ இந்த ஒரு 1 இயரில் இந்த மெட்ரோவோட வளர்ச்சினால இப்போ இந்த ஸ்டாக்கோட வளர்ச்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 4-5 டைம்ஸ் வளர்ந்துருக்கு. சரி, இப்போ இந்த மெட்ரோ வந்து நிற்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக கிடையாது. இன்னும் நெக்ஸ்ட் 2 to 3 இயர்ஸில் இன்னும் அதிக வளர்ச்சி தான் இருக்க போகுது. அப்போ இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு க்ரோ ஆக போகுதுன்றதுக்கு இதுதான் ரீசன். ஏன்னா எந்த செக்டார் நெக்ஸ்ட் ஃபியூ இயர்ஸில் வளரப்போகுதோ அந்த செக்டார்ஸ் எதுன்னு கண்டுபிடிச்சி அதில் தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். அப்படி பார்க்கும்போது railway sector is evergreen sector. ஏன்னா இப்போ இந்தியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா 3லேருந்து 5 கோடி மக்கள் டெய்லி டெய்லி ரயில்வே சிஸ்டம்ஸ் use பண்ணிகிட்டு இருக்கோம். பாப்புலேஷன் நம்மளுக்கு குறைய போகுதா? இல்லை, ஏறிட்டே தான் இருக்க போகுது. ஸோ அப்போ பாப்புலேஷன் ஏறுது, அப்போ ரயில்வே சிஸ்டம்ஸ் யூசேஜும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்க போகுது. அப்போ அதுக்கு தேவைப்படுற கம்பெனிஸும் உருவாகிட்டே தான் இருக்க போகுது. அதனால தான் ரயில்வே ஸ்டாக்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ். ஒரு 3 இம்பார்ட்டன்ட் ஸ்டாக்ஸ் சொல்லணும் அப்படின்னா ரயில் விகாஸ் நிகம் லிமிடெட், அவங்க தான் மெட்ரோ ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. IRFC, Indian railway finance corporation, அதாவது இந்த ரயில்வே சிஸ்டம் பில்ட் பண்ணுறதுக்கு அவங்க தான் ஃபினான்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மூணாவது டைட்டாக்ரா ரயில் சிஸ்டம்ஸ், இவங்களுமே வந்து ரயில்வேல ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்டாக். இந்த 3 ஸ்டாக்குமே வந்து லாஸ்ட்டு ஃபியூ இயர்ஸில், லாஸ்ட்டு 1 to 2 இயர்ஸில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 3-4 மடங்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஸோ அதனால் இப்போ இந்த ஸ்டாக்ஸ்லாம் வந்து ஓரளவுக்கு ஹைலி ரேட்டட் ப்ரைஸில் இருக்குது.
இப்போ இந்த 3 ரயில்வே ஸ்டாக் சொல்கிறீங்க, இதுல இன்வெஸ்ட் பண்ணுறது கரெக்ட் தான்?
அதாவது கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுறது கரெக்ட், பட் இது வந்து கரெக்டான டைம் கிடையாது. ஏன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி ரொம்ப மடங்கு வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இப்போ இந்த ஸ்டாக்ஸ்க்கெல்லாம் பொட்டன்ஷியல் இருக்குன்றது இப்போ நம்மளுக்கு தெரியும். பட் ஆனால் this is not the right time. So இப்போ நான் சொன்ன மாதிரி ப்ரீமியம் ப்ரைஸஸ்க்கு நம்மளுக்கு கிடைக்கணும். இப்போ நான் சொன்ன ஸ்டாக்லாம் 150 200 ரூபா ப்ரைஸில் இருக்குது. அப்போ இது கொஞ்ச நாள் இறங்கி மேபி நம்மளுக்கு வந்து ஒரு 100 120 அந்த மாதிரி ஒரு 20 to 40% discounted ப்ரைஸில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக that is the best opportunity.
இப்போ நிறையா ஸ்டாக்ஸ் வந்து அதோடைய பீக்கில் இருக்குது. அது வந்து எப்போ இறங்கும் அப்படின்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு ஏதாவது மெக்கானிசம் இருக்கா?
ஃபஸ்ட்டு விஷயம், ஒரு ஸ்டாக் இறங்க போகுது அப்படின்ட்டு நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். அண்ட் ஃபண்டமெண்டலாகவும் கண்டுபிடிக்க முடியும். ஃபண்டமெண்டலாக என்ன, இதுதான் நியூஸ் பேஸ் பண்ணது. இதுதான் ஆக்சுவலி ரொம்ப ஈஸி பாயிண்ட். ஃபார் எக்ஸாம்பிள், ஏதோ ஒரு கம்பெனி ஏதோ ஒரு ப்ராப்ளமில் இருக்காங்க, இல்லை அவங்க ப்ராஃபிட் ஒழுங்காக பண்ணலை, எக்ஸ்பெக்டட் ரிசல்ட்ஸ்னு ஒன்று இருக்குது அண்ட் வர ரிசல்ட்ஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ வந்த ரிசல்ட்ஸ் வந்து எக்ஸ்பெக்டடோட கம்மியாக இருக்குன்னா அந்த கம்பெனியோட ஸ்டாக் ப்ரைஸ் இறங்கும். இது முதல் விஷயம். ரெண்டாவது டெக்னிக்கல்னா என்னென்னா சார்ட் ஓரியன்டாக இப்போ நம்ம வந்து அனாலிசிஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி அனாலிசிஸ் பண்ணும்போது அந்த கம்பெனி எதனா ஒரு முக்கியமான ஒரு பர்டிகுலர் பிரேக் அவுட் கொடுத்துருக்கு அப்படின்றது நம்ம தெரிஞ்சாலும் அந்த ஸ்டாக் இறங்கும்னு நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணலாம். பட் ஆனால் இறங்குதா போகுது அப்படின்றத வந்து நம்ம முன்கூட்டியே கண்டுபிடிக்க முடியாது. இறங்கிட்டு இருக்கும்போது தான் நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். இது வந்து ஒரு பாயிண்ட். இதுலேயே இன்னொரு பாயிண்ட்னா, ஒரு ஸ்டாக் இறங்கிட்டு இருக்கு, எனக்கு இந்த பர்டிகுலர் ப்ரைஸ் வந்து நான் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா அலர்ட்ஸ் பிளேசிங்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அது வந்து ரொம்ப ஈஸி அண்ட் பியூட்டிஃபுல் கான்செப்ட். அதாவது இப்போ ஒரு பிகினர், இப்போ நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து ஆக்டிவாக அந்த ஸ்டாக்கை பார்த்துட்டு இல்லை, நீங்கள் என்ன பண்ணலாம்னா அலர்ட்ஸ் போயிட்டு பிளேஸ் பண்ணிடலாம். இது வந்து எல்லா டிமேட் அக்கௌண்ட்ஸ்லையுமே இருக்குது. ஸோ அதாவது ஒரு ஸ்டாக் என்ன ப்ரைஸ் வந்தால் உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றது தான் அலர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் நான் IRFC எடுத்துக்கிறேன், 170 ரூபாய் 180 ரூபாயில் இருக்குது. உங்களுக்கு இந்த ஸ்டாக் வந்து 120 ரூபாய்க்கு வந்தால் தான் தெரியப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் அலர்ட்ஸ் போட்டுட்டு விட்டுட்டீங்கன்னா எப்போ அந்த ஸ்டாக் 120 விட கீழே வருதோ அப்போ உங்களுக்கு தானாகவே மெசேஜ் வரும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ஓகே இந்த ஸ்டாக் இவ்வளோ கம்மியாக வந்துருச்சுன்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போய் இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் டெய்லி டெய்லி மார்க்கெட்ஸ் பார்க்கணும்னு கூட அவசியம் கிடையாது.
இப்போ நம்ம ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸஸ்க்காக வந்து ஸ்டாக் மார்க்கெட் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத நம்ம பார்த்தோம். நிறைய ஸ்டாக்ஸை பற்றி நீங்கள் பேசுனீங்க. இப்போ நீங்கள் சொன்ன ஸ்டாக்ஸ்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா?
அதாவது இப்போ நம்ம சொன்ன ஸ்டாக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ இருக்குது, இதெல்லாம் நான் எடுத்து கொடுத்துருக்கேன் அப்படின்ற ஒரு ஃபில்டர் மாதிரி தான். நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் சப்போஸ் நோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா போயிட்டு உங்களோட நாலேஜ் அப்ளை பண்ணணும். ஏன்னா இது வந்து மானிட்டரி திங். ஸோ உங்களோட மணி வந்து உங்களோட செல்ஃப் டிசிஷன் பேஸ் பண்ணி தான் இருக்கணும். ஸோ நீங்கள் போயிட்டு அப்ளை பண்ணி உங்கள் அனாலிசிஸ்க்கு இதெல்லாம் சரின்னு பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணலாம். பட் ஆனால் இது வந்து எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் சொல்லியிருக்கேன்.
ஓகே.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.